அக்கா அஞ்சாத மச்சான். அக்கா உங்க தங்கைமார்கள் அடைய கூடி வந்துடும் அக்கா.
தங்கை மாதிரி இந்த ஆயுண்டு செல்லுமையான உலகத்திலே எல்லா வரங்களையும் வந்து சுகமோடு இருக்கிறண்டி.
அக்கா ஆமாக்கா. அக்கா நீங்க வாய்த்த வேண்டும்.
ஆமா.
அக்கா
அக்கா அக்கா அழைத்த விவரமோ என்ன சொல்லலாம்? அழைத்த விவரமோ என்ன சொல்லலாம்? அழைத்த விவரமோ என்ன சொல்லலாம்? அறிவுடனே என்னை உடப்பாயக்கா, அறிவுடனே என்னை உடப்பாயக்கா,
விவரமோ என்னன்னு எழுத்து கூறுவோம்.
அக்கா,
அக்கா
தங்கா, ஆமா,
அந்த உலகத்தில் இருந்த எங்களை அழைத்ததோர் காரணம் என்னக்கா?
இன்றைய தினம் உங்கள் அனைவரையும் வரை சென்ற காரணம் என்ன தெரியுமா?
இன்றைய தினம் என்னதான் இருக்குங்க?
என்னக்கா காரணம்?
தங்கா, நம்முடைய கணவரானவர்
அக்கா
ஜெயம் ஜெயம். இன்னும் இந்த நல்ல நேரத்திலே யாருடைய பெயரும் கீர்த்தியும் சொல்ல வேண்டும் என்றால் இன்னும் நெமிலி மாநகரம், இன்னும் நெமிலி மாநகரத்தை சேர்ந்த இன்னும்
நமது நாடக ரசிகர் இன்னும்
நாடக ரசிகர் இன்னும் பிரகாஷ் ஐயா அவர்கள், இன்னும் பிரகாஷ் ஐயா அவர்கள் இங்கு எழுந்தருளி இது எங்கள் நாடமன்றத்தை 501 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார். ஜெயம் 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 ஜெயம்.
அக்கா, நாங்களும் அந்தபுரத்தில் இருக்கும் வேளையில் எங்களை அது சீக்கிரமா இந்த நோக்கமக்கா.
தங்கைகளா, ஆமா, இன்றைய தினம் உங்களை எல்லாம் வரவழைத்த காரணம் என்ன தெரியுமா?
என்னக்கா?
நம்முடைய கணவர் என்னுடைய கிரகத்திற்கு ஒரு வார காலமா வரலடி தங்கா.
கணவர் அக்கா ஒரு வாரமா?
ஆமா.
எனக்கு ஒரு மாதமாகவே வரவில்லை அக்கா.
எனக்கு 2 மாதமாய் விட்டது அக்கா.
அக்கா ஏக்கா என் குறை கேக்குற? அக்கா சும்மா இருங்கக்கா. எங்க வீட்டுக்காரு வந்து எத்தனை நாள் தெரியுமா ஆகுது? 5 மாசமா வந்தாருங்க.
அதான் நல்லா இருக்கு
ஏண்டி நம்ம வீட்டுக்காரர் உங்க வீட்டுக்காரர் சொல்றியா?
அவரை நான் பாக்கலன்ட்டு எவ்வளவு தெரியுமா?
அக்கா. கேளுங்க அக்கா, நம்ம வீட்டுக்காரி என்னன்னு வந்து ஒரு வருஷம் ஆகுதுக்கா. அதான் திரும்ப அழைச்சிட்டு இருக்கிறா.
ஒரு வருட காலமாக வரவில்லை ஆனால் எப்படி பத்தி நம்முடைய தங்க
ஆமா, அப்படியே எழுதி போயிட்டாங்க
எனக்கு ஏக்கமாக்குதுக்கா அக்கா.
அடிப்பாவி. அழாதடி அழாதடி தங்கா.
அக்கா.
இன்றைய தினத்திலே நம்முடைய கணவரை நம்ம அனைவரும் சேர்ந்து பார்க்கணும்.
இன்றைய தினத்திலே பார்க்க வேண்டுமா?
அப்படி பார்க்க வேண்டும் என்றால்
அக்கா எல்லாரும் ஒன்னா பார்க்கலாம், இல்ல தனித்தனியா போலாம்.
ஆமா, ஏண்டி நாம கிரகத்திலே இருக்கலாம், நம்முடைய கணவர் வருகிறாரான்னு கொஞ்ச நேரம் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
அக்கா
வந்தா கூட நீ பேசக்கூடாது.
சரிக்கா.
யாருமே பேசக்கூடாது.
ஐயா
ஆமா
ஐயா
வந்துட்டாருங்கடா.
வந்துட்டாளுங்க. வந்துட்டாளுங்களா?
நீ கேக்குற அப்படியே வந்துச்சு.
வந்து விட்டார்கள் என் மனைவிமார்கள்.
வந்துட்டாங்க வந்துட்டாங்க. ஆமா, அழகோட்டுறவர்.
அழகுற்றவர்கள். எல்லாம் எப்படி கொண்டாங்க? நான் கற்று உணர்ந்து உலாவ வேலையிலே என் கண்ணுக்கு எந்த பெண் அழகா இருக்கிறாளோ அப்படியே தூக்கி விடுவேன்.
உழவு வேலையிலே
என் கண்ணுக்கு எந்த பெண் அழகா இருக்கிறாளோ அந்த பெண்ணை சிறைப்பிடிப்பேன், கன்று உலக அழைத்து செல்வேன், மாலை சூடுவேன்.
ஆமா, சொல்லுவீர்கள், மாலை சுடுவீர்கள்.
அப்படிதான் கொண்டாந்து எல்லாரையும் எல்லாரும் அப்படிதான் கொண்டாங்க.
அப்படியே தூக்கின்னு முடியுங்க. ஒரு அம்மா மட்டும் குளிக்க சொல்ல தூக்கிட்டுக்கிறியா ஐயா? ஒரு அம்மா மட்டும் குளிச்சு நேரம் சொல்ல தூக்கிட்டுக்கிற பாருங்க.
அவ அப்போது அழகாக இருந்தாள், இப்போது அப்படிதான் இருக்கிறாள்.
அப்படியே ஆகட்டும் ஐயா.
என்ன தலைக்குத்துல ஓடுறீங்க? சரி சரி என்கிறார். பயலே, தலையை கீழே கவராதே, கண்ணாடி மாட்டுடா, சொல்வதை கேளடா மகனே.
உங்க பிள்ளையா
என் கண்களே, காதல் கண்களே, அண்ணமே தேடமானே அழகொரு கிளியவர்ண
அன்னமே தேனமானே அழகொரு
சொன்னமே எனது பிராண தொகையே.
நான் என்ன பாட?
மின்னாடியே அரும்புலிக்கோ மேன்மையாய் பார.
யாரும் பேசக்கூடாது.
டேய் காவல், என் மனைவிமார் அழைத்து வியார்களோ எப்படி பச்சா காலம் ஆட்டுறாளுங்க?
ஐயா. ஆமா, ஆடுறாளுங்க பாரு.
ஆடுறாங்களா? என்ன ஜாதியா? என்ன ஜாதியா?
என்ன ஆச்சு வரேனா?
அடிப்பல்கா ஜாக்கிரதை.
சரிதாங்க.
என் மனைவிமார்கள்.
ஆமா.
கண்ணே கண்ணே, ஏ ராசாத்தி ராசாத்தி,
எழுந்து வரீங்களா இல்லடின்னு கேளு.
நீ எனக்கு கத்து கொடுக்குறியா?
இல்லை கேளுங்கன்றேன்.
இவன் எனக்கு கத்து கொடுக்குறான். எழுந்து வரீங்களா இல்லையா எனக்கு கத்து கொடுக்குறான்.
ஏண்டா பையங்களா அப்படின்னு பேர நாயா.
என் மனைவிமார்கள், என் மனைவி முகத்துக்கு எனக்கு தானே உரிமை உண்டு.
ஐயா
அடி பாவி யாரும் பேச சொன்னோம்.
மரியாதை கட்டுக்கோ, மரியாதை கட்டுக்கோ.
கண்ணு கண்ணு
ஏங்க நல்லா இருக்கீங்க? ஐயோ ஏன்னா
கண்ணு, உன்னை போட்ட மலரே, ஐ போட்ட மலரே, பொன்னகை மலரே, வா வா வா.
என்ன இப்படி ஏய் அங்க பாரு,
பூஜை யாரும் பேசக்கூடாதுன்னு சொன்னோம்.
ஆமா பாரு.
அடி போட்ட மலரே, அடி போட்ட மலரே, பொன்னகை மலரே, வா வா வா. பூஜை சிறந்த காதல் ஜோடியே, வா வா. காதலுக்கு சென்றுடுவா, காதலுக்கு சென்றுடுவா, கண்ணன் ஜோதியே, வா வா வா.
ஆ ஐயோ
காதலுக்கு சென்றுடுவா, கண்ணன் ஜோதியே, வா வா வா.
என்ன
போட்ட மலரே, பொன்னகை மலரே, வா வா.
பாபா
கண்ணே, உங்களுடைய
வாங்க வாங்க, சரி வாங்க உட்காருங்க. நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கு.
எப்ப வந்தீங்க?
இப்பதான் வந்தேன்.
இருங்க, தண்ணி சாப்பிடுங்க.
ஐயா ஐயா, இந்த அம்மா தான் ஆனந்தி அம்மா.
தண்ணி சாப்பிட்ற பையன்.
ஏய் இருடா, வாய முடுறா போதும். எங்க வீட்டுக்காரர் வந்துக்கிறாங்க.
அது எனக்கு தெரியும். ஆனந்தி அம்மாங்க.
ஏங்க தண்ணி சாப்பிடுங்க.
நீ உள்ள போ. வேலை கட்டிக்கார பசங்களுக்கு வேலை கிடையாது. கட்டிக்கார வாங்கி தோன்ற பசங்களுக்கு வேலை கிடையாது. ஆமா, ஐயா வச்சுன்னு தோன்றாரு.
ஏங்க இங்க பாருங்க மாமா, இங்க பாருங்க மாமா.
பாத்தியா எவ்வளவு ஆசையா மாமா என்று அழைக்கிறார். மாமா என்று சொன்ன உடனே எனக்கு அவ்வளவு அளவில்லாத சந்தோஷம்.
மாமா 5 மாசமா எங்க மாமா போயிருந்த?
அடுத்த வீட்டுக்கு போயிருந்தேன்.
அடுத்த வீட்டுக்கா? ஏன் ஒரு வீட்டுல தாங்க மாட்டியா?
இதுல எத்தனை மணி மாதிரி இருக்கு?
ஏங்க ஆமா.
60,000 பேர் அல்லவா? 60,000 உடைய இல்லத்துக்கு நான் செல்ல வேண்டும் அல்லவா?
அம்மா இவர் இவ்வளவு நாளா எங்க தெரியுமா இருந்தாரு?
உனக்கு தெரியாதா?
எங்க ஆயா வீட்டு வந்திருந்தாரு.
ஏய்
ஐயா அச்சுக்கு போங்க,
இருடா கண்ணே, எப்படி அமரே
தட்டி தட்டி விடுங்க.
என்னடா சாப்பிட்டீங்களா?
உட்காரு கண்ணே.
என்ன சாப்பிட்டீங்க?
அருமையான சாப்பாடு, தீவிரமான சாப்பாடு. சாப்பாட்டுல எந்த குறையும் இல்லை.
எந்த குறை இல்லையா?
உன் ஆசையெல்லாம் தீர்ப்பதுக்கு வந்திருக்கே கண்ணே.
மாமா என்னை மாறுவி சுகம் தரவா ராஜா வாடா முத்தம் வாடா.
கண்ணே கண்ணே,
ஏங்க இப்படிதான் மட்டும் போலுது.
கண்ணே
இல்ல ஏறி மென்மா கந்துனா கூட இப்படிதான் புடிச்சு தள்ளுவேன்.
இல்ல, நீங்கெல்லாம் பொன்மாட்டி கொஞ்சமா கேட மாட்டேங்கிறீங்க. உங்களை தூக்கத்துக்கு நானு. ஏய், ஒரு வாட்டி வேட்டியா தாட்டிங்க உங்களை பார்த்தா. ஏய், ஆந்திரா காட்சி பார்த்தா எப்படிங்கிறா? இவனை பார்த்தா வெயிறு வீர் மகளா?
நீ வந்திருந்தீனா என் உடம்பு குறைஞ்சிருக்கும்.
உங்களெல்லாம் நான் தூக்கத்துக்கு நான் இப்ப மலையா? ஏய், யானை மாறியது.
ஏங்க
கண்ணே, உன் ஆசை தீர்த்துட்டேனா?
ஐயோ என்னங்க இப்படி ஏறுறீங்க மேல?
அப்படியே நீ எப்படி சிரிக்கிறான் பாரு. அக்கா என்ன? கண்ணே, ஏன்னா அந்த கொண்டாயா? ஏய் ஐயா, கண்ணே கண்ணே
எனக்கு அந்த பயம் கிடையாது, போ.
கண்ணே, உன்னை பார்த்த உடனே என் மனம் பறி கொடுத்தது.
இத்தனை நாள் எந்த சக்காத்தி விட்டு அந்த போ, அங்கேயே போ. என் வீட்டுக்கு வராது.
இல்லை கண்ணே,
திரும்ப நாட்டிலே கிடக்குற.
உன்னை பார்த்த உடனே
என்ன அந்த காட்டுல அப்படின்னா தான் இருக்குது. எப்படி உனக்கு உனக்கு வந்துச்சா?
எனக்கு ஆசை, அவர்கள் ஆசை.
உனக்கு வந்தா எனக்கு வந்துருமே.
கண்ணே,
எனக்கு தூக்க முடியாதுங்க. நான் வேணா தூக்குவேன்.
ஆமா நீ, ஆமா நீ எப்படிங்கிற?
நீ வந்துதான் தூக்கம் நானு.
ஐயோ, எனக்கு அதுதான் பிடிக்காது.
ஏன்
என் உலகத்திலே பெண்ணுடைய ஆசை தீர்க்க வேண்டும்.
அப்ப ஏன் உட்காந்துக்கோ.
ஏய், தாமரை தண்ணில் உதித்த,
வா. நானா நானா
ஏய், தாமரை தண்ணில் உதித்த தாமரையே, என் தாமரையே, தாமரை தண்ணில் உதித்த தாமரையே, காதலுக்கு செய்த வந்த கண்ணாலிய கண்ணாச்சிய கண்ணாச்சிய. கேக்குது கண்ணு?
என்ன பாராட்டு நல்லதான்.
ஐயா,
ஏய் என்ன திடீர்னு கம்யூனிட்டி கம்யூனிட்டி
கண்ணாச்சிய காது கேக்குதுடா, கண்ணாச்சிடா.
நீ தான் சொல்லுவீங்கப்பா. அவன் இங்க வரவிடாதீங்க, அவன் பார்த்து கத்துப்பான் எல்லாத்தையும்.
கண்ணு கண்ணு, உன் மேல உன் ஆசையெல்லாம் தீர்க்க வேண்டும் வந்திருக்கிறேன்.
சின்ன வயசுல சின்ன வயசுல வா.
கண்ணு
வலிக்குதுங்க.
அது உள்ள கை விடாதீங்க, அது உள்ள கை விடாதீங்க. ஐயா, இந்த அம்மா மேல எத்தனை வாட்டி வேணா வீங்க, இந்த அம்மா தாங்கும்.
கர்மம். சரி
அப்படியே குத்து உனக்கு.
கண்ணு.
நாதா, என்னை விட்டு எங்க போயிருந்தீங்க நாதா?
இவன் இருக்கிறாளா? இவன் தான் கொஞ்சம் சொல்ல இல்லாத வேலை. என்ன சொல்லு கண்ணு? இத பாத்தியா?
ஏங்க என்ன தூக்குங்க
உங்களால் தூங்கலாம். தூங்க தந்தா எப்படி இருக்கணும் கண்ணு?
நாதா? என்னை விட்டு எங்க போயிருந்தீங்க நாதா? ஒரு வருஷமா?
எத்தனை நாட்களாக உங்களை எதிர்பார்த்து கொண்டிருந்தாய்?
ஒரு வருஷமா இந்த தக்காளி வீட்டுல உட்காந்துங்கிற நீ.
இல்லை, இன்றைய உன் ஆசிரியர் திருப்பதி வந்திருக்கிறேன்.
ஆமா.
அது ஆந்திரா காசு.
நானா
ஆசை தீர்ந்து போச்சு போ. ஒரே புடி.
ஆசை மனாலா அருமை எங்களாலா.